பக்தன் சொல்லுகிறான், ரட்சிப்பின் சந்தோஷம் என்று சொல்லுகிறான். இயேசு உங்களை ரட்சித்திருக்கிறார் என்கிற சந்தோஷம் உங்களுக்குள் இருக்கிறதா? எப்போதும் நம்முடைய இருதயத்தை அந்த சந்தோஷம் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். இயேசு என்னை ரட்சித்திருக்கிறார், நான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்ட மகன், நான் ரட்சிக்கப்பட்ட மகள், நான் உலகத்தான் அல்ல, இயேசு என்னை மீட்டெடுத்து விட்டார். ஐயோ, இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தரை விடுதலையாக்கி விட்டார் என்கிற சந்தோஷம், அந்த ரட்சிப்பு நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். அந்த சந்தோஷம் இருதயத்துக்குள்ள இல்லைன்னா நமக்குள்ள உணர்வு இல்லைன்னு அர்த்தம். ரோட்ல நடந்து போகும்போது, நம்ம பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது நாம் தேவனுடைய பிள்ளை என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். அந்த உணர்வு எப்போது இருக்கணும்? நான் யாரு? நான் தேவனுடைய பிள்ளை. உலகத்தான் கூட அவனுக்கு ஈக்குவலா நான் பேசக்கூடாது. உலகத்தார் கூட அவங்களுக்கு ஈக்குவலா நான் நிற்க முடியாது. நான் கர்த்தருடைய பிள்ளை. எனக்கென்று சில தகுதிகள் இருக்கிறது, எனக்கென்று சில நிலைகள் இருக்கிறது. நான் அந்த இடத்துல அந்த தகுதியை விட்டு நான் கீழே எங்கே இறங்க மாட்டேன். நான் தேவனுடைய பிள்ளை. அந்த உணர்வு இருக்கணும். எனக்கு இருக்குதா இந்த காலத்துல? உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கிறதா? இது ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதுல ஒரு அழகான ஒரு காரியம், ஒரு வேடிக்கையான காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். மார்க் 8வது அதிகாரம் 21வது வசனம், அப்படியானால் நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். எங்க ஆண்டவராகிய இயேசு ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி? இந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கிறார் தெரியுமா? அதுதான் அங்க ரொம்ப பாட்டம் லைன், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவரோடு கூட இருக்கிற அவருடைய சீஷர்கள்ட்ட கேட்கிறார், ஏன்பா இன்னும் நீங்க உணரலையா? நீங்க உணராம இருக்கிறீங்களே எப்படி? அவங்கெல்லாம் யார் கூடவே இருக்கிறாங்க? இயேசு கூடவே இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். இயேசுவோடு கூடவே இருந்து இயேசு செய்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறவர்கள், இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், அவங்களுடைய நிலைமை பார்த்தா பரிதாபம். அவர்கள் உணராதிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே மார்க் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து பார்த்தா அங்கேயும் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வில்லையா? உங்களுக்கும் உணர்வில்லையான்னு பரிதாபமாக கேட்கிறார். இதுவும் சீஷர்களை பார்த்தான் கேட்கிறார். அந்த கேள்வியினுடைய பின்னாடி, அந்த கேள்விக்கு பின்னால ஆண்டவருடைய துக்கம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அழகா சொல்றார் பாருங்க அந்த வசனத்துல, நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? அப்போ என்ன அர்த்தம்? என் கூட அவங்கெல்லாம் இல்லை, என் கூட இல்லை, என்னுடைய வல்லமை அவர்களுக்கு தெரியாது, என்னுடைய அற்புதங்களை எல்லாம் அவர்கள் கூட இருந்து பார்க்கல, பிதாவாகிய தேவன் என்னோடு கூட பேசுவது அவர்களுக்கு தெரியாது, இவ்வளவு காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க கூடவே இருக்கிறீங்களே, என் கூடவே இருந்து நான் செய்கிற அற்புதங்களெல்லாம் பார்க்குறீங்க, என்னிடத்திலிருந்து தேவனுடைய வல்லமை புறப்படுகிறதை பார்க்கிறீர்கள், எல்லாத்தையும் பார்க்குறீங்க, என் கூடவே இருக்கிற நீங்களும் உணர்வில்லாமல் இருக்கிறீங்களே, எவ்வளவு வேதனையான ஒரு காரியம் பார்த்தீங்களா?
இன்னைக்கு நம்ம கூட நினைச்சிக்கிட்டு இருக்கலாம், நான் ஏசப்பா கூட தான் இருக்கிறேன், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் வார வாரம் நான் கோயிலுக்கு போயிடுவேன், சர்ச்சுக்கு போயிடுவேன், நான் காணிக்கெல்லாம் நிறைய கொடுப்பேன், ஏன் நான் ஊழியம் கூட செய்கிறேன், நான் பிரசங்கெல்லாம் பண்றேன், நான் பாட்டுலாம் பாடுறேன், எல்லாம் செய்யலாம். ஆனா உணர்வு இருக்கா? இயேசுவோடு கூட இருந்த சீஷர்களுக்கே உணர்வு இல்லை. அதனாலதான் அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் புலம்புகிறான், புலம்புகிறான், என்னை உணர்வுள்ளவனாக்கும், உணர்வுள்ளவனாக்கும், எனக்கு உணர்வை தாங்க ஆண்டவரே நீ புலம்புகிறான். இன்னைக்கு நமக்கு உணர்வு இருக்கா? உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. சரி, ஆனா இதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்ற, பழைய ஏற்பாடுல பிதாவாகிய தேவன் என்ன சொல்லுகிறார் நம்ம கவனிக்கலாமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எரேமியா 4வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? என் ஜனங்களோ மதியற்றவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்களோ மதியற்றவர்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய ஜனங்கள் தான், மற்ற ஜனங்களை பற்றி பேசல, அவருடைய ஜனங்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள், அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள். அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்க, அவர்களுக்கு உணர்வே இல்லை, கொஞ்சம் கூட அவர்களுக்கு உணர்வே இல்லை. பொல்லாப்பு செய்ய அவர்கள் அறிவாளிகள், நன்மை செய்யவோ அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பேசுகிற காரியங்கள் எல்லாம் இயேசுவை குறித்து அறியாதவர்களுக்காக அல்ல, இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு உணர்வே இல்லை, என்னுடைய ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வே இல்லை. உணர்வில்லாத மனுஷனுடைய வாழ்க்கை, உணர்வில்லாத மனுஷனுடைய நிலைமை என்னவாகும் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்களுடைய சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருவருடைய இருதயம் உணர்வை இழக்குமானால், ஒரு மனுஷன் உணர்வில்லாதவனாக இருப்பானானால், அந்த இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக இருளடைய ஆரம்பிக்கும். இருள் யாருக்கு சொந்தம்? நமக்கு தெரியும், அது சாத்தானுக்கு சொந்தம். இருளின் அதிகாரத்தில் இருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இருள் சாத்தானுக்கு சொந்தம், அவன் இருளாயிருக்கிறான். வெளிச்சம் யாருக்கு சொந்தம்? அது தேவனுக்கு சொந்தம். அவர்தான் சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், வெளிச்சமாயிருக்கிறேன், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், உங்களில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இதெல்லாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் இல்லையா?
அப்போ நம்முடைய இருதயம் உணர்வை இழந்துச்சுன்னா அந்த உணர்வில்லாத இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது இருளடைய தொடங்குகிறது, இருளடைய தொடங்குகிறது. முழுவதும் இருள் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இருளுக்கு சொந்தக்காரனாகிய சாத்தான் உள்ளே வந்து உட்கார ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையை அவன் சீரழித்து போடுகிறான், அழித்து போடுகிறான். அவன் திருடன், திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறு ஒன்றுக்கும் வரான் என்று யோவான் 10:10 நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் உணர்வை இழக்குமானால் அடுத்தது பிசாசு உள்ளே வந்து உட்கார போகிறான் என்று அர்த்தம். என்னுடைய இருதயத்துல கொஞ்சம் உணர்வு இல்லைன்னா பிசாசு உள்ள வர போறான்னு அர்த்தம். ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால தான் அந்த பக்தன் கதறுகிறான், என்னை உணர்வுள்ளவனாக்கும், எனக்கு உணர்வை தாரும் என்று கதறுகிறான்.